ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆடி பெருக்கு அன்றைக்கி ஜிஆர்டி ஜுவல்ஸ் போயிட்டு இந்த கொலுசுலாம் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப நாளாக கொலுசு வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தப்போ அது ஆடி பெருக்கு வருது, இன்றைக்கி வாங்கலாம், நல்ல நாள், ஆடி பெருக்கு அன்றைக்கி நம்ம வந்து நகை வாங்கினோம்னா பெருகி வரும் அப்படின்னு நம்பிக்கை இல்லைங்களா? அந்த நம்பிக்கையோடு போயிட்டு இந்த கொலுசு வாங்கியாச்சு. எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஒன்று, என் சிஸ்டருக்கு ஒன்றுன்னு வாங்கியிருக்கேன். இது வந்து திருஷ்டிக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. கருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்ச கலரு. இது எனாமல் தான். இதுவும் ஒன்று எடுத்திருந்தேன். எந்த கொலுசு நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி பெருக்கு அன்றைக்கி நகை வாங்கின, ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து நகை வாங்கினா வந்து ஆடி ஆச்சரியம்னு ஒரு ப்ரைஸும் கொடுக்குறாங்க நம்ம வாங்குற நாளைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆடி பெருக்கு அன்றைக்கி வந்து ஜிஆர்டி ஜுவல்ஸ் போயிட்டு இந்த கொலுசு வாங்கியாச்சு. இது வந்து ஒரே ஒரு முத்து இருக்க மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து நிறைய முத்து இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் தள்ளி தள்ளி மைல்டாக தான் இருக்கும் சவுண்டு. கொலுசுனாலே முத்து இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வாங்கியாச்சு. ஸோ நிறைய முத்து இருக்கிற மாதிரி வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த சவுண்டு ரொம்பவே நல்லா இருக்குது இதில். இது வந்து எனாமல் தான், கருப்பு கலரில். இதுவும் எனக்கு பிடிச்சிருந்ததுனால எடுத்திருந்தேன். ஆடி ஆச்சரியம்னு சொல்லிட்டு ஆடி மாதம் ஃபுல்லாக நகை வாங்குறவங்களுக்குலாம் அந்த அந்த மதிப்புக்கேற்ற மாதிரி, நகையோட மதிப்புக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி பொருட்கள் தராங்க. எங்களுக்கு இந்த கடாய் கிடச்சிது. Thanks for வாட்சிங்.